அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ மணி ஆச்சு, மதியானம் ஆச்சு. காலையிலேருந்து இந்த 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 வேலை இங்கே மேலே பார்த்துருந்தாங்களா, ஒரே டப்பா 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 டப்பான்னு சவுண்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோவே எடுக்க முடியல காலையிலலாம். அப்படி தலை வலி, டென்ஷனு, கம்முன்ட்டு விட்டேன். இவங்களாம் என்ன பண்ணுதுங்க? எல்லாம் உள்ள வந்துட்டாங்களா? சரி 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 சரி, உங்களை ஒன்றும் பண்ணலை. முத வேலையாக இதை சாத்திட்டோம்னா தொல்லை இருக்க மாட்டேங்குது. இது கோழி குஞ்சுங்கள்லாம் எங்கே இருக்குங்க? எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அம்மாடி, ஏ பசங்களா எங்கே இருக்கீங்க? இந்த குச்சி நானும் டெய்லியும் எடுத்து சேஃப்டியாக வைக்கிறது, அது எப்படி இங்கே வருதுன்ட்டே தெரிய மாட்டேங்குது. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இது ஏரியாலே காணா, சேவாலையும் காணா. இங்கிட்டு இல்லையே யாரும். அரே பாய்ஸ், எங்கடா இருக்கானுங்க? இங்கே யாரையும் காணா. எங்கே போனானுங்க? எங்கே அந்த பேட்சே காணா யாரையும். கருப்பு கோழியும் காணா, இவளையும் காணா, பொடிசுங்களையும் வாண்டுங்களையும் காணா. கின்னி கோழி அங்கே கத்திக்கிட்டு இருக்கா. ஒரு வேளை அங்கே இது இருக்கா எல்லாம். அப்பாடி, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்கே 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 இருக்கானுங்க? அப்பா, இந்த புதையில தான் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். கின்னி கோழி இங்கே தான் கத்துது. கின்னி கோழி இங்கே இருக்குன்னா அப்படின்னா அதுங்கெல்லாம் இங்கே தானே இருக்கணும். எல்லாம் உள்ளார இருக்கா? ஆமாம், வா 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 வா. கின்னி கோழி மட்டும்தான் இருக்குது. சேவலையும் காணா, இவளையும் காணா. எல்லாம் எங்கே போனாங்க? ஆ, ஓடு ஓடு. எங்கே போயிட்டாவ? ஓடு ஓடு. இந்த குரூப்பவே காணாமே எங்கேயும். இன்னைக்கு நானும் காலையில் திறந்து விட்டு போட்டு கவனிக்காமல் போயிட்டேன். ஆடா ஆண்டவனே, என்றாது எங்கே போயிட்டாவ? கிண்ணிக்குள்ளே இப்போ வெளியே துரத்து விட்டேனே. உள்ளறதா இருக்கா? அம்மாடி. போச்சுங்க, யாரையும் காணாம. ஒருத்தரையும் காணா. ஒரு பேட்சவே காணாம அப்படியே. எங்கேயும் இங்கே இறங்கி பார்ப்போம். அப்பாடி, எங்கப்பா ஒருத்தரையும் காணா. எங்கே போச்சு? கோழியும் காணா, சேவலையும் காணா, குஞ்சுங்களையும் காணா. எங்கிட்டுமே காணாமே. ஆ, இங்கே இருக்கானுங்க எல்லாம். ஏ வா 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 வா, மேலே ஏறு ஏறு மேலே. இங்கே கீழே இதுக்கு வந்துட்டானுங்க. கருப்பு கோழிலேருந்து எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஓடு ஓடு ஓடு. கீழே இறங்குமா நம்ம? இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குமே. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? படிக்கட்டை காணோம். அந்த லாஸ்ட்டுக்கு போகணும். அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இப்படியே நம்ம இறங்கிக்கலாம். எப்படி எல்லாம் கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. திடீர்னு யாரையும் கண்ணில் காணாட்டி மனுஷனுக்கு என்னென்னமோ தோணுது. ஓடு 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 ஓடு, போ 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 போ. எங்கே வந்திருக்காங்க பாத்தியா? ஓடு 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 ஓடு. எல்லாம் பொட்டு பொடிச்சு எல்லாம் இங்கே வந்து உக்காந்தாச்சு. ஓடு. ஆய். எப்பாடி. ஓடு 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 ஓடு. எம்மா. ஓடு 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 ஓடு. ஓடு ஓடு. அம்மா, எங்கே போய்? ஆ, ஓடு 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 ஓடு. போங்கடி. ஹலோ ஹலோ. ஓடு ஓடு. அவ பாருங்க, அங்கே போயிட்டா. ஓடு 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 ஓடு. போ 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 போ. ஆய். எங்க போச்சா இல்லையா? ஓடு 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 ஓடு. இந்த கிண்ணி கோழி வேற அங்கே இருக்கு. எல்லாம் வந்துட்டாங்களான்னு தெரியல, எல்லாம் இருக்காங்களான்னு தெரியல. காலையில் திறந்து விட்டது தான், அப்படியே போயிட்டேன் நானும். அரிசி போட்டுட்டு சர்ருன்னு போயிட்டேன். வேலை இருந்துச்சு. ஓடு ஓடு. போ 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 போ, எல்லாம் உள்ள போ போ. படி உள்ள படி. ஆ படி போடா உள்ள படி, உள்ள படி. ஆமாம், வந்து சேர்த்தியாச்சு. இப்போ இந்த கிண்ணி கோழி வேறு கொண்டு வரணும். அது எங்கே இருக்குன்னு தெரியல. அவ்வளோ போய் பிடிச்சி இழுத்துட்டு வரணும். முதல்ல இவங்க எல்லாம் 11 பேர் இருக்காங்களா? 4 5 5 ஒரு 6 11 எல்லாம் இருக்குது. இந்த வந்துட்டா கிண்ணி கோழி வந்துருச்சு. நம்ம நவுந்துக்கிட்டோம்னா அது வந்துடும். 1 2 3 4 5 6 7 8 9 10 தான் இருக்குது. அந்த சந்தில் ஒன்று இருக்குது, 11.
கின்னி கோழி பாருங்க, வந்துருச்சு. இவங்க எல்லாம் வந்து அவ்வளோ வந்துட்டா. அரிசி போட்டது சவுண்டு கேட்டுச்சு அதுக்கு. போ போ போ, உள்ள வா. எங்கே வர மாட்டேங்குது, அப்படியே நகர்றா. போ உள்ள போ. போ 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 போ. ஏறு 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 ஏறிக்கோ. ஆ, வெரி குட். எல்லாம் வந்தாச்சா? All guys assembled. இந்த இவங்க ரோடு போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஃபென்சிங் போட்டு விட்டுறலாம். ஃபென்சிங் போட்டோம்னா அடுத்தது ஆடு மாடு இன்னும் வாத்து எல்லாம் வாங்கிடலான்னு பார்க்குறேன். லேட் ஆகிட்டே போகுது. ரோடு போடுறதுக்காண்டி தான் வெயிட்டிங். ரோடு போட்டாங்கன்னா மற்ற வேலையெல்லாம் பட பட படபடன்ட்டு ஆரம்பிச்சிடலாம்.